राम राम जय राजा राम, राम राम जय सीता राम, राम राम जय राजा राम।
ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவதத்தா. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரகா, குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹா. ஸ்ரீ ராம விஜயம் பாகம் மூன்று. இலங்கைக்கு திரும்பிய சில நாட்களுக்கு பிறகு வாலி எனும் வானர அரசனை சிறைப்பிடிக்க ராவணன் புறப்பட்டான். ராவணனை அப்படியே ஒரு பூச்சி பிடிப்பது போல தூக்கி கொண்டு தனது மகன் அங்கதன் உறங்கிக் கொண்டிருந்த தொட்டிலின் மேலே கட்டி தொங்கவிட்டான் வாலி. மீண்டும் வைஸ்ரவர் வந்து வாலியிடம் கெஞ்ச அவரது வேண்டுகோளை ஏற்று வாலி அவனை விடுவித்தான். ராவணனின் முகங்களில் சேற்றினை பூசி அவனை இலங்கைக்கு அனுப்பி வைத்தான் வாலி. ஒரு நாள் ராவணன் பிரம்மதேவரை பார்த்து, எனக்கு யார் கையால் மரணம் சம்பவிக்கும் என கேட்க, அஜபாலன் என்பவரின் பேரனும் தசரதன் என்பவரின் மகனுமான ராமன் என்பவனின் கையால் அது நிகழும் என பிரம்மன் பதிலுரைத்தார். அதை கேட்டு ஆவேசமுற்ற ராவணன் எப்படியாவது ராவணனையும் அவனது மனைவியையும் தான் கொல்லப் போவதாக சூளுரைத்தான். இது இப்படி இருக்க, அஜபாலன் தனது மகனான தசரதனுக்கு கௌசல்யா என்பவளை மணம் செய்ய ஏற்பாடுகள் செய்தான். அப்போது நாரதர் அஜபாலனிடம், ராவணன் எப்படியாவது இவர்கள் இருவரையும் கொல்ல முடிவெடுத்திருப்பதால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்குமாறு எச்சரித்தார். இதை கேட்ட அஜபாலன் தசரதனையும் கௌசல்யாவையும் ஒரு கப்பலில் ஏற்றிக்கொண்டு கடலில் வெகு தூரம் சென்று தனது புரோகிதரிடம் அவர்கள் திருமணத்தை நடத்தச் சொல்லும் நேரத்தில் ஒரு பெரும் அசுர படையுடன் ராவணன் அந்த கப்பலை தாக்கி அதை சுக்கு நூறாக்கினான். தசரதன், கௌசல்யை இவர்கள் இருவரை தவிர மற்ற அனைவரும் அங்கேயே மாண்டனர். கௌசல்யாவை சிறைப்பிடித்த ராவணன் அவளை ஒரு பெட்டியில் அடைத்து அந்த பெட்டியை ஒரு மீனிடம் கொடுத்தான். அந்த மீன் அதை ஒரு ஒதுக்குப்புறமான தீவிற்கு கொண்டு சென்று பாதுகாப்பாக அங்கேயே வைத்தது. தப்பி பிழைத்து கடலில் தத்தளித்த தசரதன் அலைகளால் அலைக்கழிக்கப்பட்டு ஒரு உடைந்து போன கப்பலில் தஞ்சமடைந்தான். அந்த கப்பல் கௌசல்யை இருந்த அந்த தீவுக்கே அவனை கொண்டு சென்றது. கடற்கரையில் ஒதுங்கிய தசரதன் அங்கே ஒரு பெட்டியை கண்டு தன் களைப்பு தீருவதற்காக அதன் மீது உட்கார்ந்தான்.
இளைப்பாறிய பின் ஒரு ஆர்வத்தில் அந்த பெட்டியை திறந்து பார்க்க கௌசல்யா அதில் இருந்ததைக் கண்டு ஆச்சரியம் அடைந்தான். அப்போது நாரதர் அங்கே வந்து அவர்களது திருமணத்தை நடத்தி கொடுத்து அவர்களுக்கு தெய்வமே ராமன் என்ற ஒரு மகனாக பிறப்பார் என ஆசி கூறினார். அங்கே இலங்கையில் ராவணன் பிரம்மதேவரிடம் அவர் சொன்ன ஆரூடத்தை கேலி செய்து, எங்கே தசரதன்? அவன் கடலில் சிக்கி அழிந்த செய்தி தெரியுமா என சீண்டினான். பிரம்மதேவர் அமைதியாக தசரதனுக்கும் கௌசல்யைக்கும் திருமணம் நடந்தாகிவிட்டது. ராமன் விரைவிலேயே அவர்களுக்கு பிறக்கப் போவதை விரைவிலேயே காண்பாய் என மறுமொழி சொன்னார். அப்படியானால் அவ்விருவரையும் உடனே இங்கு கொண்டு வாருங்கள் என ராவணன் கேட்க, அப்படி நான் அவர்களை கொண்டு வந்தால் நீ எனக்கு என்ன தருவாய் என பிரம்மா கேட்டார். நீங்கள் என்ன கேட்டாலும் அதை தருகிறேன் என ராவணன் உறுதியளித்தான். பிரம்மதேவர் உடனே சென்று அந்த தீவிலிருந்த பெட்டியை கொண்டு வந்து அதை திறந்து அதற்குள் மணமகனும் மணமகளுமாக இருந்த தசரதனையும் கௌசல்யாவையும் காட்டினார். அவர்கள் இருவரையும் பார்த்தவுடன் அளவிலா கோபமடைந்த ராவணன் அவர்களது தலைகளை வெட்டப்போனான். அப்போது பிரம்மா முன்னே வந்து அவனை தடுத்து, இவர்களை கொண்டு வந்தால் நான் என்ன கேட்டாலும் தருவதாக சொன்னாய் அல்லவா? இப்போது கேட்கிறேன். இவர்களை கொல்லக்கூடாது என்னும் வரமே அது என சொன்னார். இந்த இழி பிறவிகளை கொல்லக்கூடாது என்பதை தவிர நீங்கள் வேறு என்ன கேட்டாலும் நான் தருகிறேன் என ராவணன் ஆத்திரப்பட்டான். பிரம்மனோ, எனக்கு வேறெந்த வரமும் வேண்டாம், இதுவே நான் கேட்கும் வரம், இவர்களது உயிரை காப்பாற்று என உறுதியாக நின்றார். தான் கொடுத்த சத்தியத்தை மீற முடியாமல் வேறு வழியின்றி ராவணனும் அவர்களை கொல்லாமல் விட்டான். அவ்விருவரையும் அழைத்து கொண்டு அயோத்தி சென்ற பிரம்மதேவர் கோசல நாட்டுக்கு மன்னனாக தசரதனுக்கு முடிசூட்டினார். இங்கு முடித்து அடுத்த பாகத்தில் தொடரலாம். ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவதத்தா, ஜெய் ஸ்ரீராம்.